ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோலன்னா மஞ்சள் கிழங்கு எப்படி விதைக்கலாம், என்னென்ன மஞ்சள்லாம் நான் வந்து விதைக்க போகிறேன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்த மஞ்சள் தான், விரலி மஞ்சள். இது வந்து என் ஃப்ரெண்டு கற்பகம் கொடுத்த விரலி மஞ்சளும் வீட்டில் விளைஞ்ச மஞ்சளும் ஒன்றா தான்ப்பா வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து விரலி மஞ்சள் தான். இது வந்து மா இஞ்சிங்க. இதை உடைச்சோம்னா உள்ளே வந்து வெள்ளையாக தான் இருக்கும். இது வந்து மா இஞ்சி ரைஸும் செய்யலாம், புளி குழம்பு வைப்பாங்க, நல்லாயிருக்கும் மா இஞ்சி புளி குழம்புன்னு. நான் நம்ம வீடியோவில் மா இஞ்சி ரைஸ் எப்படி செய்யறது வீடியோ போட்டிருக்கேங்க, வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். விரலி மஞ்சள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக இருக்குங்க. இதான் விரலி மஞ்சளை அதை உங்களுக்காக உடச்சி காட்டுறேன். இந்த பக்கம் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்டான் மஞ்சளுங்க. இது வந்து நான் ஆன்லைனில் தாங்க வாங்கியிருந்தேன். மஞ்சள் வந்து வீட்டிலேயே நான் அரைச்சி வச்சுப்பேன். நம்ம வீட்டில் விரலி மஞ்சள் வந்து ஒரு 1.5 கிலோ கிட்ட கிடச்சிது. அது அரைச்சது ஒரு 150 கிராம் தான் வந்துச்சு. அதனால் நான் ஆன்லைனில் கொஞ்சம் இந்த லக்டான் மஞ்சளை வாங்கி அரைச்சி வச்சு, குர்குமின் வேதிப்பொருள் வந்து இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இந்த லக்டான் மஞ்சளில் விரலி மஞ்சளை காட்டிலும். அதனால் நான் இதையும் வாங்கி கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விரலி மஞ்சள் எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்கள். இது வந்து தோட்டம் சிவா சார்கிட்ட வந்து வாங்கினதுங்க. இது வந்து லக்டான் மஞ்சள், இதுவும் அவர்கிட்ட வாங்கினது தான். விரலி மஞ்சளும் லக்டான் மஞ்சள், அப்புறம் கொடி உருளை இது வரைக்கும் வாங்கியிருந்தேன். ஆனால் நல்லா இருக்குங்க விதைகள், நல்ல திரட்சியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் லக்டான் மஞ்சளில் வந்து லக்டான் மஞ்சளோடு சேர்த்துட்டேன். இது வந்து விரலி மஞ்சள், நல்ல கலங்கு பெருசு பெருசாகவே கொடுத்துருக்குறாரு. இதை வந்து நம்ம விரலி மஞ்சளோடவே சேர்த்துடுவோம். பாருங்கள் கலங்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எப்படியாவது அடுத்த வாட்டிக்கு நிறைய விளைய வச்சிடணுன்றதுக்காக தான் நான் 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வைக்கணுங்க. அடுத்த வாட்டி ஆன்லைன்லேயும் வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் வாங்காமல் நம்மளே வீட்டுக்கு தேவையானதை அரைச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் விதை வந்து ஷேர் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. நல்லா வரட்டும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம விதைச்சிடலாங்க. இது வந்து இஞ்சி முளைக்க வச்சுருந்தேன். ஆனால் வந்து காஞ்சே போச்சுங்க. இதுக்கப்புறம் அது வர வாய்ப்பில்லை. அதனால் அது அவ்வளோதான். சரி, எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் வந்து போட்டுருவேங்க. நான் முதல் முதல்ல ஆரம்பித்தது வந்து பொங்கலுக்கு வாங்குவோம் இல்லையா, அந்த மஞ்சளை தான் நான் போட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோவும் என்னோடது மஞ்சள் வீடியோ தாங்க. அது போட்டு நல்லாவே மண்ணில் தான் போட்டிருந்தேன், தரையில் நல்லாவே கிழங்கு வச்சுருந்ததுங்க. அதுலேருந்து தான் நான் மஞ்சள் எடுத்து அரைக்கவே ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட 5 வருஷமாக நான் இப்படி தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் வருஷம் ஃபுல்லாக வருமானா கண்டிப்பாக வராது. வீட்டில் அரைக்கிறது எவ்வளோ வருதோ அது வரைக்கும் யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி கடையில் தான் வாங்கிப்பேன். ஆனால் இந்த வருஷம் போடுறது வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் ரெண்டு வகையான மஞ்சள் வந்து விதைக்கலான்னு வாங்கி வச்சுருக்கேன். வாங்க விதைக்கலாம். மண்கலவை வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டேன். முதல்ல வந்து விதைக்கிழங்கு வந்து இது மாதிரி பாட்டில் நம்ம வந்து ஊனி வச்சிட்டோம்னா அது பாட்டு முளைச்சி வரும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு வந்து மண்கலவெல்லாம் ரெடி பண்ணால் சரியாக இருக்கும். ஒரு 10 நாளாவது நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு மண்ணை வந்து அப்படியே விட்டுறணும். நம்ம போட்ட இலைத்தழைகள், உரங்கள் மண்ணோடு சேர்ந்து நல்லா மக்கி இருக்கும். அப்புறமா நம்ம வந்து இதில் முளைச்சி வந்ததை எடுத்து நம்ம அதுக்குள்ளே வச்சிடலாங்க. மண்ணை தோண்டிட்டு முளைச்சது வந்து நம்ம மேலே இருக்கிற மாதிரி அப்படியே மண்ணை மூடி வச்சுருவோங்க. இப்படி தான் எல்லா விதைகளையுமே நம்ம வந்து ஊனி வச்சிடணுங்க. தண்ணி வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த பாட்டில் வந்து கீழே வந்து ஓட்டை போட்டிருக்கு. அடியில் வந்து தேங்காய் நார் மட்டையெல்லாமும் வச்சுருக்கேன். தேவையில்லாத தண்ணியெல்லாம் வந்து வெளியே போயிடும். அப்படியே வந்து விதைக்கக்கூடாது. ஏன்னா ஹோல்ஸ் போடாமல் நம்ம விதைச்சோம்னா தண்ணி ஊற்றுற தண்ணியெலாம் அப்படியே தேங்கி கிழங்கு வந்து அழுக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து பாட்டில் கண்டிப்பாக ஓட்டை போட்டுட்டு தான் நம்ம விதைக்கிழங்குகளை வந்து வைக்கணும். விதைச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்து தான் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தினமும்லாம் இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா சீக்கிரமாக வந்து அழுகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக தான் ஒரு பாட்டில் வந்து விரலி மஞ்சள்லாம் வச்சுட்டேன். இன்னொரு பாட்டில் வந்து லக்டான் மஞ்சளை வச்சிடலாங்க. புதுசாக மஞ்சள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பாட்டில் வந்து ஆரம்பித்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே நிறைய வீட்டில் வந்து அறுவடை செஞ்சு நம்மளே அரைக்கணும்னு ஒரு ஆசை வந்துடும். எனக்கு மஞ்சள் கிழங்கு வாங்கலாம் வந்து செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொங்கலுக்கு வாங்கும்போது மஞ்சள் வந்து கொஞ்சம் திரட்சியாக பார்த்து வாங்குங்க. எப்படியும் நம்ம பொங்கலுக்கு மஞ்சள் கொத்து வாங்குவோம் இல்லைங்களா, அது வந்து திரட்சியாக வாங்கி வச்சுக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து அந்த இதுலேருந்து வெட்டி அதை வந்து அப்படியே காய வச்சு வச்சுருங்க. காய வச்சுன்னா ரொம்ப வெயிலெல்லாம் வைக்க வேண்டாம். காற்றோட்டமான ஒரு இடத்துல வச்சுட்டாலே அது பாட்டு காஞ்ச மாதிரியும் இருக்கும், முளைச்சும் வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம மண்ணுக்குள்ளே எடுத்து வச்சோம்னா அது முளைச்சி வந்துடும் செடி. எப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு பாட்டிலையுமே ஊனி வச்சாச்சுங்க. ஊனி வச்சு ஒரு 10 நாள் கழித்து நல்லா செடி வந்து வளர்ந்து வந்துருச்சு. அடுத்த வீடியோவில் மண்கலவை எப்படி ரெடி பண்ணன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening. Thank you.